ஹாய் வீவர்ஸ், இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கவங்களுக்கு Unacademy target one forty plus அப்படிங்கிற ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்ரிடே ஃப்ரம் ஃபோர் பிஎம்னு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஸ்பெசிஃபிக்காக திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து ஃப்ரீ கிளாஸஸாக நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? திங்கள், புதன், வெள்ளி ஆகிய மூன்று தினங்களுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கே நீங்கள் அட்டன் பண்ணி நாலு மணிக்கு இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. நிச்சயம் இது வந்து உங்களுக்கு குரூப் ஒன் எக்ஸாமுக்காக மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரெடி ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் அன்அகாடமி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் Daily T twenty free டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. அதனால் இதையும் எல்லாம் எவ்ரிடே வந்து பார்த்திங்கன்னா இருபது மினிட்ஸில் இருபது கொஷின் இருக்கும். அது வந்து எவ்ரிடே நைட் எயிட் பிஎம்க்கு இருக்குது. இந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுமாறு உங்களை எல்லாருமே அன்போடு கேட்டுக்கிறேன். இப்போ தமிழ் வந்து ஒரு டெஸ்ட் ஒன் வைக்கிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அண்ட் விஏஓக்கும் போலீஸ் எக்ஸாம், டெட் எக்ஸாம் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் கண்டக்ட் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம் கொஷினு. இது வந்து இங்கே லிங்க்கில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த கொஷினுக்கான லிங்க்கு கொடுக்குறேன், ஆன்சர் கீயான லிங்க்கு கொடுக்குறேன். ரெண்டுமே நீங்களாம் முதல்ல கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து ஒரு ஷீட்டில் குறித்து பார்த்துட்டு அதன் பிறகு ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணி எத்தனை கொஷின் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய லெவலை வந்து பார்த்துக்குங்க. நான் யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ தப்பாக அடிச்சிட்டோம், தப்பாக அடிக்க இப்போ வந்து தவறு வரலாம், தவறே கிடையாது. எக்ஸாம் டைமுக்குள்ளே தான் நம்மளுக்கு தவறு வரக்கூடாது. ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம நம்மளை நாமே சரி பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர் யார்? இளங்கோவடிகள், கம்பர், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நம்ம ஏற்கனவே சொன்ன கொஸ்டின்லேருந்து அந்த கேள்வி வந்திருக்கு. இதனால் யோசித்து பார்த்து பொறுமையாக அடிங்க. அடுத்த ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்? இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருவிக்கா, பாரதிதாசன், பாரதியார், தேவநாய பாவாணர். அடுத்து மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஏற்கனவே நான் வந்து சொன்னது போது தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் சொல்லியிருக்கேன். நல்லா கிளியராக கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு அப்புறமேட்டு அடிங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது. அடுத்து நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, என் கடன் பணி செய்து கிடப்பதே யார் கூற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமூலர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். ஓகேங்களா? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை புகழ்ந்தவர் யார்? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார், மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், ஊவே சாமிநாத ஐயர் அதாவது உவேசா, ஆப்ஷன் டி வந்து கம்பர். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்?
இந்த நூற்றாண்டெல்லாம் நீங்கள் வந்து முக்கியத்துவம் இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயம் நூற்றாண்டு ஒவ்வொருத்தவங்களுக்குமே எல்லாருக்கும் தெரியலனாலும் புக்கில் ஒரு சிலருக்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா நிச்சயம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஓகேங்களா? குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் தான். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதில் தான் வந்து குலசேகர ஆழ்வார் வருவார். அதனால் அதை பார்த்துக்குங்க, புக்கில் இருக்கிறது தான். அதுக்கு ஆப்ஷன் வந்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ராஜ தண்டனை. இது வந்து ஒரு மிக புகழ்பெற்ற நாடகம். அதாவது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை பற்றி கூறக்கூடிய ஒரு நாடகம். இது எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது யார் சொ யாருடைய நாடகம்? கண்ணதாசன், கம்பர், சேக்கிழார், வள்ளிக்கண்ணன். ஓகேங்களா? அடுத்து எட்டாம் கேள்வி பார்த்தீங்கன்னா திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர்? கால்டுவெல், ஈராஸ் பாதிரியார், குமரில பட்டர், தேவநாய பாவாணர். இந்த நாலு ஆப்ஷன். இதில் நீங்கள் திராவிடம் என்னும் சொல் முதன் முதலில் உருவாக்கியவர் வேற, பயன்பாட்டுக்கு கொண் கொண்டு வந்தவர் வேற. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கிளியராக படிச்சுக்கிங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் என்பது இலக்கண நூலா, இலக்கிய நூலா, செய்யுளா, உரைநடையா நம்மளுக்கு தெரியணும். அடுத்து எம்ஜிஆர் படுத்தி பார்க்கும்போது நீங்கள் ஃபுல்லாக கிளியராக படிச்சுக்கிங்க. சரிங்களா? எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக இருக்காது, ஒரு சிலது தான். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக முதன் முறையாக அறிமுகப்படுத்தியவர் வந்து எம்ஜிஆர் தான். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? முப்பத்தெட்டு, இருபத்தஞ்சு, எழுபது, பத்து. இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கும்பொழுது லைனாக படிச்சுக்கணும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இப்படி லைனாக படிச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் நீங்கள் ஆர்டராக சொல்லி பார்த்துக்கிட்டு நீங்கள் குறிச்சிங்க. சரிங்களா? இப்போ நான் ஆன்சர் சொல்லக்கூடாது, ஏன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் தான் பண்ண போகிறீங்க. அதனால தான் நான் ஆன்சர் சொல்ல. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? முடியரசன், வண்ணதாசன், வாணிதாசன், பாரதியார். நல்லா கிளியராக ஒவ்வொன்றுக்கும் உள்ள வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டு யாருக்குன்னு தெளிவாக அடிங்க, அவசரப்பட்டு அடிச்சிடக்கூடாது. அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே. இது வந்து பாரதியாரா, பாரதிதாசனா, கம்பரா, ஒட்டக்கூத்தரா? இப்படி உங்களுக்கு மோஸ்ட்லி ரெண்டு இது வராதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாரதியாரா பாரதிதாசனாங்கிறதுல எல்லாருக்கும் சந்தேகம் வரும். கொஞ்சம் யோசித்து பார்த்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாரதிதாசனுக்கு என்னென்ன வரிகள் வரும், பாரதியாருக்கு என்னென்ன வரிகள் வரும்னு தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நீங்கள் கலித்தொகைக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, நற்றிணையில் எத்தனை இருக்குது, குறுந்தொகை, ஐங்குறுநூறு எல்லாத்துலேயுமே பார்த்துக்குங்க. சரிங்களா? புக்கில் உள்ளது அனைத்துமே பார்த்துக்குங்க. கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பதா, நூற்றி ஐந்தா, நூற்றி ஐம்பதா, நானூறா?
முதல் மூன்று திருமுறைகள் யாருடையது? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு பத்து திருமுறை வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஒன்றும் நீங்கள் மற்றதெல்லாம் தேவையில்ல. மெயினான கம்பல்சரி பத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல் மூன்று ஒருத்தவங்களுடையது, அடுத்த மூன்று ஒருத்தவங்களுடையது, ஏழாவது திருமுறை ஒருத்தவங்களுடையது, எட்டாவது திருமுறை ஒருத்தவங்க. அது வரைக்கும் எட்டு வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டால் கூட உங்களுக்கு போதும். ஓகேங்களா? பத்தாவது திருமுறை உங்களுக்கு தெரியும். இது இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஒன்று டு பத்து வரைக்கும் முதல் மூன்று ஒவ்வொரு ஒருத்தவங்களுடையது, அடுத்த மூன்று, அடுத்தது ஏழாவது தனியாக, எட்டாவது தனியாக, ஒன்பதாவது தனியாக, பத்தாவது. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் நீங்கள் போதும். நிச்சயம் இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். ஆ அதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க என்ன நாங்கள் க்ரியேட் பண்ணி நான் புக்லேருந்து எடுத்த கொஷின் தான். அதனால் இதை வந்து நீங்கள் சின்சியராக இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி உங்களுடைய மார்க்கை வந்து கமெண்டில் வந்து எல்லாருமே போடுங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஜென்யூனாக எழுதி பாருங்கள். ஆன்சர் கீயை நான் பிடிஎஃபாக லிங்க்கில் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யாரெல்லாம் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறீங்களோ உங்களுடைய மார்க்கை வந்து தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா பதினஞ்சுக்கு எவ்வளோ மார்க் எடுத்துறீங்க, தவறு ஒன்றும் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இதில் வந்து தவறு வரலாம், அந்த தப்பே கிடையாது, திருத்திக்கலாம் நம்ம. சரிங்களா? அதனால் இதே போல் நான் கண்டினியூவாக இனிமேல் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து டெய்லி வச்சுட்டா இருக்கேன். எனக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். சரிங்களா? இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ஏன்னா இப்போ அடிக்கடி வரப்போகுது, அடுத்த போலீஸ் எக்ஸாமுக்கு எல்லாத்துக்குமே நான் ரெடியாக ரெடி ரெடி பண்ணி டெய்லி டெஸ்ட் வைக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முதல்ல என்ன என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.